சர்வதேச கடலோர தூய்மை தினத்தை முன்னிட்டு இந்திய கடலோர காவல்படையின் சார்பாக மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துக்குமார் வழங்க கேட்கலாம். முத்துக்குமார், சொல்லுங்க, இந்த நிகழ்ச்சியில் எத்தனை பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கு?
வணக்கம். சர்வதேச கடலோர தூய்மை நாளை முன்னிட்டு இந்திய கடலோர காவல் படையின் சார்பாக மெரினா மற்றும் பெசநகர் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரும் தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சியில் கடலோர காவல்படை மண்டலத்தின் கிழக்கு கமாண்டர் ஜெனரல் டேனி மைக்கேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வருகிறார். அந்த நேரலை காட்சி மூலம் பார்க்க முடிகிறது. அதாவது உலக கடலோர துப்புரவு தினத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள மெரினா மற்றும் எல்லிஸ் கடற்கரையில் இந்திய கடலோர காவல்படை சார்பாக கடலோர தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதுல இந்திய கடலோர காவல்படை பல்வேறு மத்திய மாநில அமைப்புகள் மற்றும் கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இந்த இயக்கத்தில் கலந்து கொண்டு கடற்கரைகள் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து சேகரித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட அவங்களை பொறுத்த வரைக்குமே 450 கிலோ குப்பைகளை இலக்காக கொண்டு அவர்கள் சேகரித்து வருகிறார்கள். இந்த நிலையில பிளாஸ்டிக் கழிவுகளால் சுற்றுச்சூழல் மற்றும் சுற்றுச்சூழல்கள் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கவும் கடல் மற்றும் நீரிழிவுகளை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 3வது சனிக்கிழமை சர்வதேச கடற்படை தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. பெருகி வரும் மக்கள் தொகை மற்றும் கடற்கரையோரத்தில் வணிக நடவடிக்கைகளால் கடல்கள் பிளாஸ்டிக் கழிவுகள் உட்பட அனைத்து வகையான கழிவுகளையும் கொட்டும் இடமாக மாறியுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் நீண்ட காலத்திற்கு சிதைவதில்லை. அதனை கடல் சூழ்நிலையில் ஊடுருவி சிறிய துகள்களாக மட்டுமே சிதைந்து நமது உணவு சுழற்சியில் முடிவடைவதன் காரணமாக மனிதர்களை மோசமாக பாதிக்கிறது. இதனையெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு இடங்களில் இது போன்ற நிகழ்வுகள் என்பது நடைபெற்றது. இந்த நிலையில அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது சர்வதேச கடலோர தூய்மை நாளை முன்னிட்டு இந்திய கடலோர காவல்படை சார்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்து காலை முதலிருந்து இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு 450 கிலோ கொண்ட அந்த கடற்கரை இருக்கக்கூடிய குப்பைகளை சேகரிக்க வேண்டும் என்ற இலக்குடன் தற்பொழுது அவர்கள் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.